கடையில் போண்டா பஜ்ஜிகள் சாப்பிடையில டிப்ஸ் வேணும்னு கேட்டவங்க, ஏன்னா கடந்த பதிவில் பரோட்டா எப்படி சாப்பிட்றதுன்னும் அசைவங்க எப்படி சாப்பிட்றதுன்னு பார்த்தோம். அதை தொடர்ந்து கடையில் சாப்பிட்றதுக்கான டிப்ஸு நான் வீட்டில் தான் செய்து சாப்பிடுவேன். அப்படி இல்லாதப்போ கடையில் சாப்பிட்றப்போ இந்த மாதிரி இடத்த தேர்ந்தெடுத்து சாப்பிடுவேன். நீங்கள் இடத்த தெரிஞ்சுக்க வேண்டாம், இந்த மாதிரி உங்கள் ஏரியாவில் இருக்கிற இடத்த பார்த்து பயன்படுத்திக்கங்க. ஓகேங்களா? நம்ம சொல்ல வர்றது என்னென்னா, இப்போ நம்ம பயன்படுத்துறது உருளைக்கிழங்கு போண்டா, வாழைக்காய் பஜ்ஜி, அப்புறம் மிளகாய் பஜ்ஜி, முட்டை போண்டா எல்லாமே. ஆனால் இதுக்கு வைக்கிற சைட் டிஷ் ரெண்டையும் பார்த்துங்க. ஏற்கனவே உளுந்த வடை பயன்படுத்துகிறப்ப கட்டாயம் நம்ம பவுன் ஃபுட்ஸுடைய இட்லி பொடியை சேர்த்துவோன்னு சொல்லியிருப்பேன். இப்போது இங்கே நம்ம அதெல்லாம் கொண்டுட்டு போகாமல் இருக்கிறப்போ இந்த கடையில் சாப்பிட்றோம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா வெங்காய சட்னி, நல்லா ஞாபகம் வச்சுங்க, புளி சட்னின்னு சொல்லுவாங்க எங்கள் ஏரியாவில். ஸோ புளிப்பும் வெங்காயமும் சேர்ந்திருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா இந்த ஆயில் உணவுகளை ஜீரணப்படுத்துறதோட மட்டும் இல்லாமல் இதில் உள்ள சத்துக்கள், உருளைக்கிழங்கு, முட்டை, இன்னும் வாழைக்காயெல்லாம் கொஞ்சம் வாயு இல்லைங்களா? ஸோ அதையெல்லாம் வந்து ஜீரணப்படுத்தி அதில் உள்ள சத்துக்களை எளிதளவில் உள்ளே கொண்டு வர்றதுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ நான் வெங்காய பஜ்ஜி, அதாவது இந்த புளி சட்னி, இந்த பொடி இல்லாமல் நான் சாப்பிட மாட்டேன். அந்த மாதிரி கொடுக்குற இந்த கடைக்கு வந்து தான் நான் சாப்பிடுவேன். நீங்கள் சாப்பிட்ற கடையில் இது இருக்குதான்னு உறுதிப்படுத்தி.